Hello friends, welcome to Geetha Santhanam channel. இந்த வீடியோவில் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஜவ்வரிசி குழி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதையே நம்ம டீப் ஃப்ரையாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். ஜவ்வரிசியில் protein, vitamin, mineral, calcium, magnesium, பொட்டாசியம்ன்ற நிறைய சத்துக்கள் இருக்குது. ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துன்னு வந்துடலாம். ஆஃப் கப்பு தயிர், ஆஃப் கப்பு அது அந்த கப்புலேயே ஆஃப் கப்பு வாட்டர் எடுத்துக்கோங்க. இதை ஊற்றி நல்லா கலந்து வச்சிடலாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இது சிம்பிளாக ஒரு சட்னி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி போட்டுக்கோங்க, பெரிய தக்காளி. ரெண்டு பூண்டு, கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகா, சாட் மசாலா கால் ஸ்பூன், ஆஃப் ஸ்பூன் சால்ட். அவ்வளோதான். இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடுவோம். இது வந்து கொதிக்க தேவையில்லை. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க, வேக வச்ச உருளைக்கிழங்கு. அது வந்து துருவிக்கலாம். ஜவ்வரிசியில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. சால்ட், சீரகம், பச்சை மிளகா நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி, கறிவேப்பிலை, மீடியம் சைஸ் ஆனியன் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு. பாருங்கள், இந்த ஊறின ஜவ்வரிசி வந்து நல்லா நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா மசிஞ்சிடுச்சு. இதில் தண்ணி விடாமல் அது இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க.
கையில் எண்ணெய் தடவிட்டு இது வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த ஜவ்வரிசி குழி பணியாரம் பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னராக கூட நீங்கள் செய்யலாம். உங்கள் ஃபேமிலியில் அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. நாம் ரொம்ப சுலபமாக கூட நம்ம செஞ்சிடலாம். இது பால்ஸ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வில் ஒரு குழி பணியார கல் வச்சுக்கோங்க. அதில் ஆஃப் ஆஃப் ஸ்பூன் தான் நான் விடுறேன் ஆயில். எண்ணெய் கொஞ்சமாக தான் இதுக்கு பிடிக்கும். இதில் வந்து கொஞ்சமாக எள்ளு போட்டுக்கோங்க. நான் வெள்ளை எள்ளு போடுறேன். ஸோ டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இதில் ஜவ்வரிசி உருண்டெல்லாம் வச்சிடுவோம். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆச்சு. இல்லை ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அது போல் வச்சு மூடி வச்சிடுங்க. அப்புறமா திருப்பி வச்சு போட்டுட்டுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லைட்டாக அழுத்தம் கொடுத்துடுங்க. அப்போ வந்து எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகும். இப்போ பொன்னிறமாக ஆன பிறகு இதெல்லாம் எடுத்துடலாம். நம்ம எடுத்த பிறகு கூட அதில் எண்ணெய் இருக்குது பாருங்கள். நம்ம இன்னொரு பேட்ச் கூட அதில் போட்டுடலாம். எண்ணெயும் நிறைய இழுக்காது. இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எல்லா இடத்துலையுமே நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. அவுட்லைன் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உடனே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.